வணக்கம், ஆனந்த வணக்கம், ஆனந்தமான என் தமிழ் மக்களே. நான் இப்போ திருவண்ணாமலையிலிருந்து பேசுகிறேங்க. திருவண்ணாமலையோட ஸ்பெஷல் என்ன, திருவண்ணாமலைக்கு ஏன் இத்தனை மக்கள் வராங்க, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி என்ன அப்படிங்கிறத பற்றி என்னோட பார்வையில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன வீடியோ தான் இந்த வீடியோங்க. ஸோ திரு அண்ணாமலையின் ஈர்ப்பு சக்திக்கு மிக முக்கியமான காரணம் இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒரு முக்கியமான ஸ்தலம் அக்னி ஸ்தலம். அக்னி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்மளை மிருகத்திலிருந்து மனிதனா மாத்துச்சுன்னு சொல்றாங்க. அந்த அக்னி தேவனையே தொடர்ந்து கும்பிடுறது தான் நம்மளோட முக்கியமான விஷயமே. தத்தா வள்ளல் பெருமானும் கூட அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லி அந்த ஜோதிக்கு பலவிதமான ஜோதிகள் இருக்கு. அந்த ஜோதியை கும்பிடும் பொழுது நம் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற முடியும்னு சொல்லியிருக்காரு. அந்த வாழ்வின் நலமும் பெறவுக்காகத்தான் நம்ம திருவண்ணாமலை நோக்கி வரோம். இந்த திருவண்ணாமலையில எதற்காக இந்த ஈர்ப்பு சக்தி உருவாக்குச்சு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மலையே ஒரு அக்னி தான். இந்த அக்னிக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி மிக அதிகமாக இருக்கங்காட்டிக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட தினங்களில் இங்கே வந்து கிரிவலம் போகும் பொழுது நம்ம உடம்புலையும் மனதிலையும் பலவிதமான மாற்றங்களை உருவாக்கி தருதுங்க. ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷல். அதுவும் மெயினாக பௌர்ணமிக்கு நம்ம வரும்பொழுது சந்திரனிலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகளும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலையின் அதிர்வலைகளும் இரண்டும் இணைந்து நம்ம எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி எண்ண ஓட்டங்களை மனதில் வைத்து நம்ம அப்படியே கிரிவலம் வர வர கிரிவலம் வரும்பொழுது மனதில் அருணாச்சலேஸ்வரரை மனதில் நினைத்துக் கொள்கிறோம். அதே போல நம் என்ன தேவை அப்படிங்கிற எண்ணங்களையும் வைத்துக் கொள்கிறோம். இந்த எண்ணங்களை வைத்துக்கொண்டு தொடர்ந்து கிரிவலம் செல்ல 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 நாம் எண்ணம் போல் நம் வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. ஸோ இதுதான் எண்ணத்தின் ஈர்ப்பு சக்தி தான் திருவண்ணாமலையின் ஈர்ப்பு சக்தியும் உள்பட. இந்த திருவண்ணாமலைக்கு ஈர்ப்பு சக்திக்கு மிக முக்கியமான அடுத்த காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, திருவண்ணாமலையின் மெயின் சாமிக்கு ரைட் சைடில் இருக்கிறவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரின் வழிபாடு ஆதி காலத்திலிருந்து பயன்படுத்திட்டு எல்லாரும் செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அனைத்து ராஜாக்களுமே சொர்ண ஆகர்ஷண பைரவரை பண்ணுவாங்க. ஒவ்வொரு கோயில்லையும் இறுதியாக செய்யக்கூடிய மிக பிரம்மாண்டமான பூஜையே இந்த சொர்ணாகர்ஷண பூஜை தான். இந்த சொர்ணாகர்ஷண பூஜையை இப்ப இருக்கிற HR சிஸ்டத்துல சொன்னோம்னா அவர் தாங்க இந்த கோயிலோட ட்ரெஷரரே. எல்லா பூஜையும் முடிச்சு எல்லா செல்வங்களையும் கொண்டு போய் சொர்ணாகர்ஷண பைரவர் பக்கத்துல தான் வைக்கிறாங்க. வச்சு செல்வம் பெறணும், ஆரோக்கியம் பெறணும், எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று எங்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள் சொர்ணாகர்ஷண பைரவரே என்று கும்பிடுவதுதான் ஆதி காலத்திலிருந்து வரக்கூடிய விஷயமே. இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் தான் திருவண்ணாமலையின் ஈர்ப்புக்கு மிக முக்கியமான ரகசியம். அதுவும் மிக முக்கியமாக தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் சொர்ண ஆகர்ஷண பைரவரை கும்பிடுவதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தேய்ந்து போய்விடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, குழந்தையின்மை, ஆரோக்கிய பிரச்சனை, எந்த விதமான சிக்கல்கள் இருந்தாலும் சரி, தேய்பிறை அஷ்டமி அன்று நீங்கள் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அல்லது கால பைரவரிடம் சென்று வெள்ளை பூசணியை அறுத்து அதில் சிவப்பு துணியில் 27 மிளகு போட்டு தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போய் இறைவனின் ஆசீர்வாதத்துடன் செல்வம் பெருகும். செல்வம் பெருக வளம் பெருகும். வளம் பெருக ஆரோக்கியமும் நலமும் பெற்று நாம் இல்வாழ்க்கையில இருந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு நுழைவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதுதான் சொர்ண ஆகர்ஷண பைரவரின் மிக முக்கியமான விஷயமே. சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபடுவோம். திருவண்ணாமலை அதிர்வலைக்கு காரணமும் அவர்தான். அங்கிருக்கும்.